அப்புறம் ஷார்ட்ஸ் மட்டுமே போட்டோம். ஓரளவுக்கு ஓடுச்சு. சரி, ஆனால் அகெயின் வந்து அது அப்படியே டவுன் ஆகிடுச்சு. சரி, இதுக்கு மேலே அது வேண்டாம், வீடியோஸ் மாதிரி போடுவோன்ட்டு நான் எவ்வளவோ நாங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டோம். பட் எதுவுமே செட் ஆகலை. சரி, அதுக்கப்புறம் என்ன பண்ணோன்னா, இதனால் வேறு வேறு ஐடி மாற்ற வேண்டியதாக இருந்தது. ஒரு இதில் வரலையோ, ஓகே இன்னொரு ஐடி, இது வரலையோ இன்னொரு ஐடி, இப்படியே மாற்றி மாற்றி அப்படி தான் இந்த அஞ்சு ஐடி வந்தது எங்களுக்கு. சரி, வந்தது வந்துட்டோம், நம்மளால் முடிஞ்சதை ட்ரை பண்ணுவோம். ஒரு சிலர் ஒரே ஒரு அக்கௌண்ட்டில் ஒரு ஒரு நாளைக்கு ஒரு நாலு போஸ்ட் போடவே கஷ்டப்படுவாங்க. அவ்வளோ வேலை பார்த்துட்டு, வீட்டில் வேலை பார்த்து எல்லாத்தையும் முடிச்சுட்டு. ஆனால் நானும் அவங்களும் சதீஷ் தான் சொல்கிறேன், ரெண்டு பேரும் வீட்டில் இருக்க வேலையாக இருக்கட்டும், வெளியில் இருக்க வேலையாக இருக்கட்டும், நாங்கள் எல்லாத்தையும் தாண்டி அத்தனை ஐடிலையும் எவ்வளோ கஷ்டப்பட்டு போஸ்ட் போடுறோம் தெரியுமா? ஒரு சிலர் கேட்கலாம், தேவையில்லையே பண்ண தேவையில்லை. எங்களுக்கு ஆசைன்னு ஆரம்பித்து இன்றைக்கி பண்ணியே ஆகணும் அப்படின்ற ஒரு வெறி, வெறின்னு சொல்ல முடியாது, ஒரு ஏக்கமாக மாறிப்போச்சு. நம்ம அப்போது நம்மளால முடியாதா அப்படின்ற ஒரு வருத்தம் கூட ஆயிடுச்சு சில நேரத்தில். பல நேரம் தோணும், எதுவுமே வேண்டாம், நம்ம இதுக்கப்புறம் நம்ம மற்றவங்கள மாதிரி நம்மளும் ஒரு யூடியூப்பில் ஸ்க்ரோல் பண்ணுற ஒரு ஆளாகவே இருந்துட்டு போயிடலாம், மெம்பராகவே நம்ம எதுக்கு க்ரியேட்டராக ஆசைப்படணும், நம்ம எதுக்கு இருக்கணும், போஸ்ட் பண்ணணும், நம்ம டைம் எல்லாம் ஏன் கொடுக்கணுன்ட்டு. ஆனால் அந்த அந்த டைமில் என்ன தோணுன்னா, இத்தனை வருஷமாக நம்ம எவ்வளோ தூரம் பண்ணியிருக்கோம், அவ்வளோ ஈஸியாக வேண்டாம். எதுவுமே வந்து இப்போ ஒரு துணி கூட ஒரு தைக்கிறாங்கன்னா, அவங்க தைக்கிறதுக்கு ரெண்டு மணி நேரம் ஒவ்வொரு ட்ரெஸ்ஸை பொறுத்தது. சின்ன ஒரு கர்ச்சிப்பாக இருந்தால் அஞ்சு பத்து நிமிஷம், அதே ஒரு பெரிய பெட்ஷீட் தைக்கணும் எவ்வளோ டைம் எடுக்கும். அந்த மாதிரி அவங்கவுங்களுடைய டிசைனை பொறுத்தது டைம் எடுக்கும். ஆனால் அதை கிழிக்கவோ கட் பண்ணவோ கொளுத்தவோ ஒரு ஒரு மிஞ்சி போனால் ஃபைவ் டு டென் மினிட்ஸ் தான் ஆகும், அதுக்கு மேலே டைம் எடுக்காது. ஆனால் அதை உருவாக்கணும்னா அவ்வளோ வேலை பார்க்கணும். அந்த மாதிரி தான் ஒரு சிக்கலான விஷயத்தை எடுக்க ரொம்ப கஷ்டம். ஆனால் சிக்கல் பண்ணுறத ஒரு ஃபியூ மினிட்ஸில் பண்ணிட்டு போயிடலாம். அது மாதிரி நான் எப்படியா இருந்தாலும் முயற்சி பண்ணி மேலே வருவேன், வரணுன்றதை நான் நான் திருப்பி நான் என்னையே நான் மாற்றிக்க முயற்சி பண்ணிகிட்ருக்கேன். எங்கே தப்பு பண்ணுறோம், எதை கற்றுக்கணுன்னுட்டு முயற்சி பண்ணிகிட்ருக்கேன். ரொம்ப thanks Suman brother. யாரோ சிரித்து சிரித்து பொம்மையாக அனுப்பிட்டு இருக்கீங்க. அகில் நீயா கலாய்ச்சிட்டியா? சரி பரவாயில்ல, கலாய்ச்சிட்டு போகணும், பிரச்சனை இல்லை. தெரியல அகில்னு கேட்குறேன். ஹாய். அப்படியே ராஜா இருந்துட்டு போட்டோம், தப்பு இல்லையே, அக்கா தானே. ஹாய் சத்யாம்மா, நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? முத முறையாக இந்த லைவை பார்க்குறதா இருந்தால் இந்த லைவுக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷார்ட்ஸை பார்த்துட்டு லைக் ஐடியை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதுக்கும் ஒரு படி போய் மேலே பிடிச்சிருந்தா நம்ம ஐடியை ஜாயின் பட்டன் இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க.
என்ன ராக்கீல் மூக்கிலே குத்து. Thank you so much. Try பண்ணிகிட்டே இருக்கேன், பார்ப்போம். எ எங் நிறைய பேரோட விஷயம் இப்படி தான் சொல்கிறாங்க. ஒரு சிலர்கிட்ட நான் கேட்குறப்போ அந்த மாதிரி எங் எங் எங்களை பொறுத்தளவு போராட்டத்தோட உச்சிக்கு போனால் தான் கிடைக்கும் எதுவுமே. வெறும் போராட்டம் மட்டுமே பண்ணிட்டா எங்களுக்கு கிடைக்காது. போராட்டத்துக்கு உச்சிக்கே போகணும் தான், அப்போ தான் எங்களுக்கு எதா ஒரு விஷயம் நடக்கணும்னா நடக்குமே. அந்த மாதிரி தான் போல இருக்குது. சரி பரவாயில்ல, பார்க்கலாம். ஃப்ரிட்ஜு பார்த்தியா டாடி? ஃபுல்லாக நீட் பண்ணிட்டேன். ஃப்ரிட்ஜு பார்த்தியா?
அதான் என்ன திறந்த உடனே இப்பதான் நீ சொன்னதுக்கு அப்புறம்.
ஃபுல்லாக நீட்டாக க்ளீன் பண்ணி தொடச்சி வச்சுட்டேன், தெரியுதா?
ம், சூப்பர்.
அவ்வளோதான். இதுக்கப்புறம் அது மேலே ஒற்றையே இருக்குது. நீ பால் பாக்கெட் வச்சுக்கோ. இந்த செகண்ட் ரோ நீ எது வேணால் சமைச்சது எதாக இருந்தால் கூட எடுத்து வச்சுக்கலாம். கீழே இருக்கிறது தக்காளி கூட உனக்கு வேணாம் அப்படி அந்த இடம் உனக்கு தேவைப்பட்டால் அதை தூக்கி செகண்ட் ரோவில் வச்சுக்கோ, சரியா? மாவுலாக இருந்தாலும் செகண்ட் ரோவில் வச்சுக்கோ. இங்கே மசாலா பாக்கெட்லாம் இந்த பக்கம் கார்னரில் பிரிச்சது இட்லி பொடி இதெல்லாம் வச்சுருக்கோம்.
இதுல மாவு வைக்க முடியாது.
எங்கே வைக்க முடியும்? ஆ
அந்த ஓகே.
உனக்கு இல்லை, ஒரு வேளை இந்த கூடையை தூக்கி மேலே வச்சுட்டு மாவு குண்டா கீழே வச்சுக்கோ. அந்த திராட்சையை நான் காலையில் எடுத்துடுறேன். அதை வாஷ் பண்ணணும், கோல்டாக இருக்குமேன்னுட்டு எடுத்து உள்ளே இருக்கு. சென்னை பிரதர். ஹாய் காந்தி, வணக்கம். நல்லா.